சிறப்புக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஆனந்த குணா அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அடிமாடு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு. அண்ணே, இந்த ஓரமா வந்துருங்க. எல்லா ஊர்லயும் இதே பிரச்சனை தான். விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே, விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. தற்சமத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேர காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. மாட்டு விட்டுருங்க,
உள்ள சிவகங்கை மாவட்டம்
மாட்டு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, பிரைஸ் பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
குமார் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த வாள்பிடி வீரர், வட மஞ்சி வீரட்டினுடைய சாம்பவான், சோளம்பட்டி தங்கம் நினைவு குழுவினுடைய நம்பிக்கை நாயகன், அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்த நாட்டரசன் கோட்டை பாலா அவர்களுக்கு கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் ராஜ்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
அண்ணே, இந்த மருத்துவத்துறையிலிருந்து வாங்க. மருத்துவத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மருத்துவத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்கள் விழா மேடைக்கு வருமாறு உங்களை தன் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மதுரை மாவட்டம்